வணக்கம். மானுட பிறவி என்பதே மிகப்பெரிய ஆச்சரியம் என்றாலும் கூட திருநங்கைகள் என்பவர்கள் அனைவருக்கும் எப்போதும் ஒரு பேராச்சரியம்தான். அவர்களுக்கென தனி உலகம் படைக்காவிட்டாலும் அவர்கள் எப்போதும் தங்களுக்கான உலகத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். அவமானம், புறக்கணிப்பு, வாழ்வாதார சிக்கல் என்று இவர்கள் பட்டியல் நீண்டு கொண்டேதான் இருக்கிறது. இருந்தாலும் கூட அரசியல், பொருளாதாரம், கல்வி போன்றவற்றில் தங்களை அவர்கள் எப்போது உயர்த்தி கொண்டு வாழ்கிறார்கள் என்பதுதான் நிச்சயம். குறிப்பாக ஒரு காலத்தில் பிச்சை எடுத்து வாழ்ந்த சமூகமாக இருந்த திருநங்கைகள் சமூகம் இப்போது படித்து அரசு வேலை வரை செல்லக்கூடிய நிலைமைதான் தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு அவர்கள் சந்திக்கக்கூடிய அவமானங்கள் சொல்லி மாளாது. அதைத்தான் இப்போது நம்மோடு சில திருநங்கைகள் பகிர்ந்து கொள்கிறார்கள். அவர்களுக்கான அரசியல், பொருளாதார விழிப்புணர்வு மற்றும் அதன் வெளிப்பாடு, அதற்கான வெற்றி நிச்சயம் கிடைக்கும் என்பதை அவர்களோடு சேர்ந்து நாமும் நம்புவோம். சித்திரை மாதம் என்றாலே விழுப்புரம் திருநங்கைகள் சூழ்ந்திருக்கும் ஒரு உலகமாகத்தான் இருக்கும். கடந்த ஒரு வாரமாக தொடர்ந்து விழுப்புரம் வீதிகளில் திருநங்கைகள் வீதி உலா காணக்கொள்ளா காட்சியாக இருந்து வருகிறது. நாளை திருநங்கைகளுக்கான அழகி போட்டியும் அதற்கு மறுநாள் கூவாகம் கோவிலில் திருவிழாவும் நடைபெறவிருக்கிறது. தொடர்ந்து TAMIZHINI YouTube channel உங்களுக்கு வழங்க இருக்கிறது.
பேர் வணக்கம், என் பேர் சுபிக்ஷா. நான் வந்து தென்னிந்திய திருநங்கை கூட்டமைப்பின் இணை செயலாளராக இருக்கேன். அது மட்டும் இல்லை, my society trust கோயம்புத்தூரில் வச்சு அதோடைய நிறுவனராகவும் வேலை பார்த்துட்ருக்கேன். இன்றைக்கி வந்து திருநங்கை சமுதாயம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், கிட்டத்தட்ட இந்த சமுதாயத்துக்கு வந்து நான் ஒரு 22 வருஷம் ஆகுது. இந்த 22 வருஷ சமுதாயத்துக்கு முன்னோக்கி போனோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப வந்து எங்களையெல்லாம் ஒரு கேவலமாக மனிதர்களாக கூட பார்க்க கிடையாது. கேலி பொருளாகவும் கிண்டலாகவும் தான் பார்த்தாங்க. அது வந்து இந்த சமுதாயத்துக்கு நிறையா பேர்த்துக்கு தெரியும். இருந்தாலும் இன்றைக்கி இந்த சமுதாய மாற்றம் என்ன அடைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, 2008 வந்து திருநங்கைக்கான வாரியம் அமைச்சு ஏப்ரல் 15ஆம் தேதி திருநங்கைகள் அப்படிங்கிற ஒரு மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த அரசியல் அரசாங்கம் வந்து வெளி உலகத்துக்கு காட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்து 2014 ஏப்ரல் 15ஆம் தேதி அதே நாள் வந்து எங்களுக்கு வந்து மூன்றாம் பாலினம் அப்படிங்கிற அங்கீகாரத்தை வந்து உச்சநீதிமன்றம் கொடுக்கப்பட்டுச்சு. இதனாலேயே வந்து நாங்கள் வந்து இந்த ஏப்ரல் 15 வந்து திருநங்கைகள் தினமாக கொண்டாட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ இருக்கிற மாற்றங்கள் அப்படின்னா இப்போ நிறையா திருநங்கைகள் மாறி இருக்காங்க. வேலை வாய்ப்புகளாகட்டும், தனக்கான ஒரு சுயமாக இருக்கிற கலைகள்லேயாகட்டும், மற்றபடி வந்து நிறுவனங்களில் வேலை செய்கிறதாகட்டும், படிப்புலையாகட்டும் திருநங்கைகள் நிறைய முன்னேற்றங்கள் அடைஞ்சிட்டு வராங்க. ஆனால் எல்லா திருநங்கைகளாலும் அந்த இடத்தை எட்டி பிடிக்க முடிய மாட்டேங்குது. அதுக்கான காரணங்கள் வந்து அவங்க கிட்ட இருக்கிற விரக்தியா இல்லை இந்த சமூகத்தோட நிலைமையா அப்படின்னு தெரியல. ஏன்னா ஒரு தடவை கதவை தட்டினா ஒரு திருநங்கைக்கு எடுத்துக்காட்டா அந்த இடம் கிடைச்சிருது. ஆனால் பின்னாடி வர அந்த திருநங்கைகளுக்கு அந்த இடம் கிடைக்கிறது கிடையாது. இது வந்து கொஞ்சம் என்ன சொல்றது அப்படின்னா, எவ்வளோதான் வந்து நம்ம திருநங்கைகளும் போய் போய் தட்டுனாலும் அந்த கதவுகள் எளிதாக திறக்கிறது இல்லை. குடும்பத்தில் இன்னைக்கு நிறைய பேர் அப்சர்வ் பண்ணிக்கிட்டாங்க, திருநங்கைங்கிற சமூகம் என்னங்கிறத உணர்ந்துட்டாங்க. இருந்தாலும் திருநங்கைகளுக்கான இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்பு அப்படின்னு வரும்போது திருநங்கைகளுக்கு என்னதான் படித்தாலும் என்னதான் இது பண்ணினாலும் அவங்களுக்கான சரியான ஒரு காலகட்டங்கள் அமைய மாட்டேங்குது. இதுதான் உண்மை. இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்துல வந்து திருநங்கைகள் வந்து எல்லாருமே வந்து பிரத்திகாயாசி ஆகணும், எல்லாமே வந்துட்டு டாக்டர் ஆகணும், எல்லாருமே வந்துட்டு வக்கீல் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதாவது அவங்களுக்கு அந்த சரியான அந்த பாதை அமைய மாட்டேங்குது. இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாதனால திருநங்கைகளுக்கு எங்க போய் இது பண்ணினாலும் ஒரு காலம் தடுத்து நிறுத்துது அவங்கள. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல என்ன இடஒதுக்கீடுல இவங்களுக்கு வேலைகள் அமைக்கலாம், எடுத்துக்காட்டா கொடுக்கறது வேற விஷயம். பட் ஆனா வளர்ற திருநங்கைகளுக்கு இனி வளர்ற சமுதாயத்துக்கு அவங்க என்ன செய்யலாங்கிறத யாரும் யோசிக்கிறது இல்லை. இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள் இதுதான் இருக்கு.
தொடர்ந்து நம்ம திருநங்கைகள் குறித்த சுவாரஸ்யமான தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து இன்னும் மிக சுவாரஸ்யமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கூட வந்து தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக ரேடியோ ஆர்ஜேவாக இருக்கக்கூடிய திரு சுசித்ரா அவர்கிட்ட தான் நம்ம பேச போகிறோம்.
வணக்கம். நான் தமிழ்நாட்டில் முதல் திருநங்கை அறிவிப்பாளராக நான் இருக்கேன். என் பேர் வந்து சுஜித்ரா. நான் ஆர்ஜிவா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். சந்திரன் சிவா ஃபவுண்டேஷனில் யூவே தமிழ் ரேடியோ ஆன்லைனில் நான் வந்து இப்படிக்கு நான் ஷோ பண்ணிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவளும் நானும் ஷோ பண்ணிட்டு இருக்கேன். இதனால வந்து வரவேற்பு ரொம்ப பேர் கொடுக்குறாங்க எனக்கு. இதனால வண்டர் உமன் அவார்டு இது மாதிரி எல்லாமே ஆர்டிகல்ஸ் என்னை பற்றி எழுதியிருக்கிறாங்க நிறைய பேர். இதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன். எனக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் வந்துட்டு சந்திரன் சிவா ஃபவுண்டேஷன் கொடுத்தனால தான் என்னால் வந்து முயற்சி பண்ணி எனக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தனால இப்போ பெக்கிங் போகாம நான் ஒர்க் பண்றேன். தமிழ்நாட்டில் என்னோட குரல் கேட்கறதுக்கு வேண்டி ஒரு 10 பேராச்சும் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுவாங்க, இதை பத்தி கேட்கறாங்க. எனக்கு இதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு திருநங்கைகளும் ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது வந்து வெளிக்காட்டுறதுக்கு சொசைட்டில மீடியாலயோ இல்ல சமுதாயத்தை யாருமே வந்து பாக்குறது கிடையாது, புறக்கணிக்க தான் செய்யறாங்க. யாருமே ஹெல்ப் பண்றது கிடையாது திருநங்கைகளுக்கு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம் கொடுத்தாங்கன்னா அவங்கள வந்து நல்லா வெற்றி பாதையை கொண்டு போய் செலுத்துன்னு சொல்லி நான் நம்புறேன்.
எல்லாருமே ஒரு அங்கீகாரம் நோக்கி தான் வந்து இந்த சமுதாயத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதுக்காக தான் போராடிட்டு இருக்காங்க. இப்போ இந்த அங்கீகாரம் அப்படின்னு நம்ம பேசும்போது இன்னைய சமுதாயத்தில் பெண்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சானிட்டரி நாப்கினை வந்து ஒரு கேரி பேக் போடாமல் இல்லை மறைச்சி வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இப்போது பெருநகரங்களில் பார்த்தீங்கன்னா அது வேணால் எளிதில் போனால் கூட இன்றைக்கி சாதாரணமாக இருக்கக்கூடிய ரூரல் ஏரியா, டவுன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நகரப்புறங்களில் வந்து இன்னும் அது மாறவே இல்லை. அப்போ ஒரு பெண்ணே வந்து ஒரு சானிட்டரி நாப்கின், அதாவது ஒரு இயற்கை நிகழ்வு, ஒரு தாய்மை அடையக்கூடிய ஒரு விஷயத்தையே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மறைச்சி போகிற ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு குடும்பமும் வந்து போதிச்சுட்டு இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சமுதாயம் வந்து நிர்பந்திச்சுட்டு இருக்கு. அப்படி இருக்க சமுதாயத்துல ஒரு திருநங்கையா உங்க ஐடென்டிட்டியை நீங்க எப்படி வந்து மேம்படுத்த முடியும், இல்லை வந்து எப்படி நீங்க வந்து இந்த சமுதாயத்துக்கு நான் ஒரு திருநங்கை தான் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை எப்படி நீங்க வந்து வளர்ற சமுதாயத்துக்கு கொடுக்க முடியும்?
இல்ல, ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இப்போ நீங்க சொன்ன மாதிரி அந்த பெண்களுடைய நிலைமையே மாற முடியாத ஒரு சொசைட்டியா தான் இருக்கு இன்னைக்கு சொசைட்டி வந்து. என்னதான் வந்து நாம வந்து பெண்மையை பத்தி பேசினாலும் பெண்களை பத்தி பேசினாலும் அந்த பெண்களுக்கான விடுதலையே ஒட்டுமொத்தமா கிடைச்சிருச்சான்னா நிச்சயமா கிடையாது. அதே மாதிரிதான் இன்னைக்கு திருநங்கை சமூகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இது எல்லாமே வந்து ஒரு சேஞ்சஸ் தான். அந்த எப்படி வந்து ஒரு பதின்பருவ வயசுல ஒரு 13 12 வயசுல ஒரு பெண் தன்னை வந்து ஒரு பெண்ணா வந்து அங்கீகரிக்கிறாளோ, தன்னுடைய அந்த ஃபீலிங்ஸ் இருக்குது இல்லையா, தான் வந்து ஒரு ஒரு முழுமையான ஒரு பெண்ணாக மாறிட்டோம், முழுமையான ஒரு ஆணாக மாறிட்டோங்கிற அந்த ஒரு ஹார்மோனல் சேஞ்சஸ் நடக்கிற அந்த பிட்வீன் நடக்கிற அந்த குழந்தைகளை வந்து நாங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னா பாலின உறுதித்தன்மையற்ற குழந்தைகள், அதாவது ஜெண்டர் நான் கன்ஃபார்மிங் சில்ட்ரன் சொல்லுவோம். ஸோ அந்த குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரியான குழப்பமான ஒரு சூழல் வரத்தான் செய்யும். அது குறிப்பாக இந்த பாலின குழப்பம் வர்ற குழந்தைகள் வந்து திருநங்கைகளா இருக்கட்டும் இல்ல திருநங்கைகளா இருக்கட்டும், அந்த நேரத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஒரு கட்டத்துல அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க, என்னோட ஐடென்டிட்டி இதுதான் அப்படின்னு. சோ அந்த குழப்பமான நேரத்துல நாம கொடுக்குற கைட்லைன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டா இருக்கணும். இப்ப எப்படி வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து செக்ஸுவல் அபியூஸோ செக்ஸுவல் அசால்ட்டோ ஏதோ ஒண்ணு நடந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு பள்ளிகளையும் அதற்கான ஆலோசகர் இருக்கிறாங்க, போய் அதை போய் சொல்றதுக்கான சூழல் இருக்கு. ஆனா இங்க அப்படி கிடையாது. இங்க வந்து ஒரு திருநங்கைக்கு நடக்கிற அந்த விஷயங்கள் மாற்றங்களை வந்து என்னுடைய பேரண்ட்ஸ் கிட்டையும் நான் வந்து சொல்ல முடியாது, என்னுடைய பள்ளிகள்லையும் சொல்ல முடியாது. ஸோ எனக்கான தேடலை நோக்கி நான் என் பிறப்புக்கு உண்மையா இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒட்டுமொத்த சமூகமும் என் மேல ஒடுக்குமுறையை திணிக்கிறது அப்படிங்கிறது வந்து எந்த விதத்துல நியாயம்? ஸோ நான் திரும்ப திரும்ப கேட்கறது, நீங்க எங்களை வந்து வேற அதாவது ஒரு தெய்வமா பார்க்க வேணாம், எந்த மாதிரியும் என்ன பார்க்க வேணாம், ஒரு மனுஷங்களா பாருங்க. சக மனிதர்களாக நாம மனிதர்களை மனிதர்களா பார்த்தாலே இங்க இருக்கிற முக்கால்வாசி பிரச்சனைக்கு வந்து தீர்வு.
இன்றைய சூழலில் பார்த்தீங்க அப்படின்னா திருநங்கைகள் அப்படின்றவங்க அவங்க தொடாத ஃபீல்டே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது டாக்டர், லாயர், ஒரு ஜட்ஜு, அப்புறம் வந்து எஸ்ஐ, அப்புறம் மியூசிக்கல். ஸோ இந்த எந்த ஃபீல்டு பார்த்தாலும் நாங்கள் வந்து எதுக்கும் சளைச்சவங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திருநங்கைகளோட பங்கு வந்து மிக முக்கியமானதாக இருக்குது. அதுக்கு அவங்க வர்றதுக்கான கஷ்டமும் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா கோவை நகரத்தில் ஒரு ஆட்டோ ஓட்டுநராக வந்து பல சாதனைகளை பண்ணிட்டு இருக்காங்க.
வணக்கம், கோயம்புத்தூர்லேருந்து அனுஷா பேசுகிறேன். இந்த ஆட்டோ ஓட்டுறது தான் என்னுடைய எய்ம்னு இல்லை. நான் எங்கள் நிறைய இடத்துல வேலை கேட்டு போய் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வந்தது தான் மிச்சம். வேலை கொடுக்குறாங்க, என்னையும் மதித்து என் திறமையை மதித்து நான் நிறைய இடத்துல வேலை கொடுக்குறாங்க. வேலை பார்க்குற இடத்துல மற்றவங்க எங்களை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அங்கேயும் வேலை பார்க்குறப்போ அந்த இடத்துலையும் எங்களை பாலியல் கொடுமையெல்லாம் கொடுத்து அவமானப்படுத்தி வெளியே அனுப்பிச்சி விட்டாங்க. அப்போ நான் யோசித்தேன், ஏன் இன்னொருத்தவங்கள்ட்ட போய் வேலை பார்க்கணும், நமக்கு என்ன தெரியும்? யோசிச்சு பார்த்தப்ப சரி ஆட்டோ ஓட்ட தெரியும், சரி ஆட்டோ ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ ஃபஸ்ட்டு வாடகைக்கு தான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த இன்கம்மை கொஞ்சம் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சொந்தமாகவே ஆட்டோ வாங்கி இப்போ ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நான் ஆட்டோ ஓட்டுறதுனால என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நான் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வாங்க நம்மளாம் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி ஆட்டோ ஓட்டலாம் வாங்க, ஏன் இப்படி நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படின்னு சொல்ல. முக்கியமான காரணம் நான் இந்த சுயதொழில் செய்யணுன்றதுக்கு முக்கியமான காரணம் என்னை வீட்டில் அப்செட் பண்ணிக்கிட்டாங்க. வீட்டில் அப்செட் பண்ணதுனால தான் இந்த பிச்சை எடுக்க போகக்கூடாது, பாலியல் தொழில் பண்ணக்கூடாதுன்னு ஒரு மனசில் ஒரு நல்ல எண்ணம் வந்துச்சு. ஸோ எல்லா வீட்லேயும் அவங்க வீட்டில் இருக்கிற திருநங்கையில எல்லாம் அப்செட் பண்ணிக்கிட்டா யாரும் தப்பான வழிக்கு போக மாட்டாங்க. ஒரு குழந்தை நல்ல வழிக்கு போகிறதும் கெட்ட வழிக்கு போகிறதும் அவங்க வீட்டில் வளர்ப்பு தான் காரணம். அதனால் அவங்க வீட்டில் எல்லாம் அப்செட் பண்ணிக்கிட்டா எல்லாம் நல்ல வழிக்கு வருவாங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி.
இல்லை, இப்போ அருமையான ஒரு பதில் சொன்னீங்க. இப்போ தொடர்ந்து இப்போ நீங்கள் ஆட்டோ வந்து எத்தனை வருடங்களாக ஓட்டிட்டு இருக்கீங்க?
4 வருஷமாக ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ 4 வருஷமாக ஓட்டிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இப்போ உங்கள் ஏரியாவில் வந்து உங்கள் பெண்கள் வந்து உங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்குறாங்களா?
கண்டிப்பாக என்னதான் கூப்பிட்றாங்க. ஒரு ஜென்ஸை நம்ப முடியல, லேடிஸை நம்ப முடியல, எங்களை கூப்பிட்றாங்க. ஏன்னா நாங்கள் பார்த்து பத்திரமா கூப்பிட்டு போயிட்டு வருவோம் அப்படின்னு எங்களை முழுசாக நம்புகிறாங்க. அந்த நம்புகிறாங்க. பட் ஒரு சில லேடிஸும் எங்களை பார்த்துட்டு இவங்களா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகுறாங்க. பேச்சு கொடு அவங்கள்ட்ட பேசி பழக போகும்போது தான் இவங்களும் நல்லா நல்லா இருக்காங்க, பரவாயில்ல, ஓகே அப்படின்னு சொல்லி. ஃபஸ்ட்டு யாருக்கும் புரிதல் இல்லை, அந்த பொதுமக்கள்கிட்ட புரிதல் இல்லை. அப்புறம் எங்கள்கிட்ட பழக பழக தான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி எங்களை ரெகுலராக கான்டாக்ட் நம்பர் வச்சு கூப்பிட்றாங்க.
சூப்பர்.
இப்போ நான் வந்து டாக்ஸி ஓட்டுறன்ற ஐடியாவில், டாக்ஸி ஓட்டலான்ற ஐடியாவில் தான் இருக்கேன். காரும் எடுத்திருக்கேன். இன்னும் கூடிய சீக்கிரம் டாக்ஸி ஓட்டுற ஐடியா.
நீங்கள் மென்மேலும் வந்து உங்கள் தொழிலை வளர்றதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.
Thank you.
நன்றி. வணக்கம். உங்களை நீங்களே கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கோங்க.
வணக்கம். நான் கோவையிலேருந்து ஐஷு பேசுகிறேன். நான் வந்து மாடலிங் அண்ட் ஃபோட்டோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக நாங்கள் 3 டேஸ் வந்துட்டு இங்கே ஸ்டே பண்ணுறதுக்காக வந்திருக்கோம் விழுப்புரத்தில். இது எங்கள் மூதாதையர் வந்து ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க இங்கே. தாலி கட்டி தாலி அறுத்தல் ஒரு நிகழ்ச்சி. இது compulsory all India, Hindustan, I mean என்ன சொல்கிறது, ஆல் இந்தியாவிலேருந்து எல்லாருமே எல்லா நாட்டிலேருந்துமே வருவாங்க. டிஜிஸ் எல்லாருமே வந்து இங்கேருந்து ஸ்டே பண்ணி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூம் எடுத்து ஸ்டே பண்ணி இருந்து என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. என்ஜாய் மீனிங்ஸ் இது வந்து ஒரு சம்பிரதாயம் எங்களுக்குள்ள. இது கம்பல்சரி இது எல்லா நாட்டிலேருந்துமே வந்து பண்ணுறதுனால இது வந்து எங்களுக்கு பரம்பரையான்னு சொல்கிறத விட எங்களோட டிஜி நாகரிகத்திலேருந்து டிஜி பெண்கள் அனைவருமே வந்து தாலி கட்டி தாலி இருக்கிறது ஒரு நிகழ்ச்சியாகவே நடைபெற்று வருகிறது விழுப்புரத்தில். அது கம்பல்சரி எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. நாங்களும் எங்கள் அடுத்த சந்ததியினருங்கிறனால அடுத்த டிஜிஸ் எங்களுக்கு பின்னாடி வர சின்ன சின்ன டிஜிஸ் அனைவருமே இது வந்து பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதனால நாங்கள் இதை பண்ணிட்டு வரோம். எங்களுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தவங்க பெரியவங்க அவங்கள பார்த்து நாங்கள் கடைபிடிச்சிட்டு இருக்கோம். இதுதான் எங்களோட ஃபங்க்ஷனோட அனதிகம். இன்னும் டீட்டெயில் வேணும்னா நான் சொல்றேன் அப்புறம்.
நீங்கள் திரும்ப வந்து உங்கள் ஊருக்கு திரும்பினதுக்கப்புறம் நீங்கள் எந்த மாதிரி ஐடென்டிட்டியில் இருப்பீங்க?
ஆக்சுவலாக நாங்கள் முதல் நாள் தாலி கட்டிக்குவோம். அப்போ வந்து நாங்கள் ஒரு பெண் போன்ற ஒரு என்ன பெண்ணுன்னா ஆக்சுவலாக நாங்கள் ஒரு கேர்ள் தான். ஆக்சுவலாக எங்கள் மனசுக்குள்ளே நாங்கள் ஒரு கேர்ளாக தான் இருப்போம். நாங்கள் மேரேஜ் பண்ணிக்கும் போது ஒரு பெண்ணோட ஒரு உணர்வு ஒன்று கொண்டு ஒரு ஆம்பளை கையில் தாலி கட்டிக்கும் போது ஒரு ஃபீலிங்ஸோட தான் தாலி கட்டிக்கிறோம். அந்த தாலி அறுக்கும் போது அந்த 2 நாள் எங்களால் ஒரு தாங்கிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸ். ரெண்டாவது நாள் நாங்கள் ஊருக்கு கிளம்பும் போது என்னன்னா, ஒரு தாய் வீட்டில் ஒரு பெண்ணை கட்டி கொடுத்து அந்த வீட்டு விட்டு போகும்போது ஒரு பெண் வந்து விடோவா போவாள்ல, அந்த ஃபீலிங்ஸ் நாங்கள் ரொம்பவும் அனுபவிப்போம்.
திருநங்கைகள் பற்றிய பல்வேறு தகவலை அறிந்து கொள்வதற்காக எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வேறு ஏதாவது சொல்ல விரும்புனீங்கன்னா எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.